ஒரு ஊரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு. இவங்க பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸுங்க. டீ கடைக்கு போனாலும் சரி, டிவி பார்த்தாலும் சரி, ஆற்றுல குளித்தாலும் சரி, ஒன்றாவே போவாங்க, ஒன்றாவே வருவாங்க. இவங்க மூணு பேரும் ஒரு நாள் கடலில் குளிக்கலான்னு போயிட்டு நல்லா ஆட்டமும் பாட்டமும் சந்தோஷமாக இருக்கும்போது இந்த உருளைக்கிழங்கு பைபில் சொல்ல சொல்ல கேட்காம கடலுக்குள்ள ரொம்ப தூரம் உருண்டு போனதுனால அது கடலில் மூழ்கி செத்து போச்சுங்க. இதை பார்த்த வெங்காயமும் தக்காளியும் ஓன்னு ஒரே ஒப்பாரிங்க. ரெண்டும் பீச்சு மணலில் உருண்டு புரண்டு அழுதுச்சுங்க. வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுதுச்சுங்க. ஒரே சோகம். அது சோகமாக ரெண்டும் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது வேகமாக வந்த தண்ணி லாரியில் அடிபட்டு டொமேட்டோ டொமேட்டோ சாஸ் ஆயிடுச்சுங்க. அதாங்க செத்து போச்சுங்க. இதை பார்த்த வெங்காயம் வெக்ஸ் ஆகி போயிட்டு அப்படியே அழுதுட்டு கடவுளை பார்த்து கும்பிட்டு, ஏன் கடவுள் இப்படி பண்ணுறீங்க? முதல்ல உருளைக்கிழங்கு செத்து போச்சு, நானும் தக்காளியும் அழுதோம், அடுத்து தக்காளி செத்து போச்சு, நான் அழுதேன், இப்போ நான் செத்தா அழுவுறதுக்கு யார் இருக்கான்னு சொல்லி ஓன்னு ஒப்பார வச்சிச்சு. இதை பார்த்த கடவுள், சரி சரி அழுவாத, இனிமே நீ செத்தேன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் அழுவாங்க அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாரு. ஸோ இனிமேல் யாராச்சும் உங்ககிட்ட வெங்காயம் வெட்டும்போது கண்ணில் ஏன் தண்ணி வருதுன்னு கேட்டால் திரு திருன்னு முழிக்காமல் இந்த சோகமான இந்த திக் ஃப்ரெண்ட்ஸோட கதையை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
என்ன உனக்கு தான் அழுகு தெரியும் நினைச்சிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அழுவேன்.